இங்கே பாருங்கள், இப்படி ஒரு எங்கேயும் பார்த்துருக்கீங்களா? இது எந்த அளவு ரோட்டை பாருங்கள் சேதப்படுத்தி போய். இது வந்து வெல்லாவெளி மண்டூருக்கு போகிற ரோட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெல்லாவெளி மண்டூருக்கு போகிற ரோட்டு. இங்கே இருங்க, ஒரு பனை மரத்தையே பிடுங்கிட்டு கொண்டு வச்சுக்க. என்னடா அடுத்து
பனைமரம் இல்லை, அதுக்குள்ள இருக்கிறது பனை மட்டை அந்த இதுல போய் கொண்டு அப்படியே சுருட்டி.
என்னடா இது அந்த மட்டை இதுகள் ஆனால் எங்கே இருங்க இந்த ரோட் ஃபுல்லாக அப்படி நேரம் பாராக்கள் கொஞ்சம் அவதானமே வாங்க. ஆ எவ்வளோ போஸ்ட்டில் தண்ணி போயிருக்கும். அப்போ எப்படி ஆக்கள் இழுத்துருக்கும். ஏதோ மரத்தை அப்படியே அடியோட பிடுங்கி வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக பெஞ்ச மழைக்கு அப்படியே எத்தனை வருஷங்காலம் கூடி கடந்தது. ரொம்பவும் பழமை வாய்ந்த மரம். இங்கே பாருங்க,
வண்டெல்லாம் படி நிறுத்திட்டாங்க பாரு.
ஆளுங்கடா நிமித்துற நிமித்துற மாதிரியா இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோலாம். இப்போ நம்ம இருக்கிறீங்க பார்த்தீங்கன்னா வெல்லாவெளியில் நிற்கும் வெல்லாவெளி பிரதேச செயலகம் அடைந்து இருக்கிறது. அடுத்து நம்ம வெல்லாவெளி பிரதேச செயலர்கிட்ட தான் நம்ம நிற்கும். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா களுவாஞ்சி 8 கிலோமீட்டர் களுவாஞ்சி போல் இப்போ மன்றூரில் போகிறோம். என்ன மாதிரி வெள்ளங்கள் எப்படி இருக்குது, என்ன நேரம் வர, அங்கேருந்து மக்கள் இங்கேருந்து ஆற்ற கடந்து போகலாமா இல்லையா? இப்போ அது வர மாட்டேங்கல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திரும்பியும் மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. என்ன எங்கே போய் முடிய போன்றே தெரில இப்போதைக்கு. பார்ப்போம், உங்களுக்கு எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன். எல்லாரும் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கூட்டு குடும்பமாகவே இருக்காங்க. அது உண்மையாகவே நல்ல ஒரு விஷயம் தான். நிறைய குடும்பங்கள் அந்த நிறைய வீட்டில் போய்ட்டு கல்லணுக்கு இந்த டைமை பார்த்து போய் களவெடுக்கானுகள். நிறைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு லீக் ஆகிருக்கும் பார்ப்பீங்க, பார்த்துருப்பீங்க. கல்முனையில் கூட லீக் ஆகிருக்கு உங்களுக்கு பாருங்கள். அதுலேயும் எவ்வளோ பேர் ஆட்கள் இருக்காங்க, அதுக்குள்ளேயும் வந்து களவெடுக்க வந்துருக்காங்க. ஆனால் பிடிச்சிட்டாங்க ஆட்கள். இதை மாதிரி நேற்று வந்து ஏறாவளி நடந்தது. இப்படி நிறைய இடங்களும் நடந்து கொண்டிருக்கு. எல்லாரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே கவனமாகவே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெல்லாவெளியிலேருந்து இப்போ நம்ம மண்டூருக்கு தான் போக போகிறோம். இவ்வளோ நேரம் நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதாவது பற்றுப்பாலத்தை வந்து வெல்லாவெளி மட்டும் எடுத்திருப்போம். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓகே. கிட்டத்தட்ட இந்த பாலத்துக்கு கிட்டத்தட்ட மட்டமாக தண்ணி வந்துச்சு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு தண்ணி வந்தான்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க ரோட்டை, இங்கே ரோட்டை உடச்சிட்டு போயிருக்கோம், காட்டுறோம் பாருங்க.
எங்க தண்ணி வந்து போய்க்கிறது.
கிட்டத்தட்ட நம்ம வெல்லாவெளி இந்த பாலத்தில் அன்றைக்கும் சரியா கிட்டத்தட்ட மட்டத்துக்கு கிட்ட தண்ணி போனது அந்த அளவு. இப்போ தண்ணி எவ்வளோ வத்தி இருக்கு. உங்களுக்கு இந்த இடங்களை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ 2-3 நாளைக்கு இந்த இடத்துல போக்குவரத்தே இல்லைனடா, ஃபுல்லாக ரோட்டெல்லாம் உடஞ்சி போயிட்டு முன்னுக்கு உடஞ்செல்லாம் போட்டு காட்டினவங்க. நம்ம இனி தான் அங்கே அளவுக்கு போக போகிறோம். எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இங்கே எப்படி தண்ணி ஓடி இந்த பாலத்துக்கு எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். எடுறா அப்புறம் அப்படி காட்டுறேன் அப்படியே அந்த தெரியுதானே, அந்த மட்டத்துக்கு மேலே எல்லாம் தண்ணி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதெல்லாம் உடச்சி எடுத்து ஃபுல்லாக போயிருக்கு அப்படியே மட்டமாக. எவ்வளோ ஸ்பீடு எவ்வளோ வேகமாக போயிருக்கு பாருங்க அந்த தண்ணி. இப்போ அந்த முகத்துவாரம் மட்டும் மட்டும் இன்னும் ஊர் கொஞ்சம் தாண்டிருக்கும். அது மட்டும் இல்லை, 110 எத்தனையோ வான்கதவுகள் வந்து இலங்கையில் இப்போ திரும்பி திறந்து விட்ருக்கானுங்களாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவதானமாக எங்கேயாவது சக்தி நியூஸ்லாம் போயிட்டு இருந்தாங்க.
இங்கே வாங்க,
அப்போ தண்ணி ஓடுது.
தண்ணி எப்பயும் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. ஆனால் முக்கியமாக பள்ள கையில் நிற்க வேண்டிய தண்ணி இந்த முறை நிற்கவே இல்லை. ஏன் நிற்கலன்னு தான் தெரில.
தண்ணி நிற்கிறது, தண்ணி நிற்கல இந்த வருஷம் இல்லாத தண்ணி
தண்ணி நிற்கலை, இல்லாத இடத்துல தான் தண்ணி நின்றுட்டு வேட்டையில் ஆடிட்டு போயிட்டு வந்து இன்னும் மழை விடலை. இங்கே ஜோதிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட இங்கேருந்து 8 கிலோமீட்டர் வந்து களுவாஞ்சிக்குடி. இந்த 8 கிலோமீட்டர்லேயும்
ஃபுல்லாக தண்ணி தான்.
ஃபுல்லாக தண்ணி. அப்போ இவங்க வந்து எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, என்ன செய்வாங்க ஜோதிச்சு பாருங்க. எங்கேயும் போகிறன்றதாலே கஷ்டமாக இருக்கும். எப்படியோ தண்ணி பற்றிட்டு வாங்க இப்போ ஊருக்குள்ளே போய் பார்ப்போம். மண்டூர் பக்கம் போயிட்டு என்ன நடந்திருக்கு இந்த சம்பவம். எப்படி ஒதுக்கிட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா? எப்படி ஒதுக்கிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ வேகமாக அந்த தண்ணி வந்திருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே இந்த ரோட்டு கரையோரங்களை கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ பள்ளம் மாதிரி அடிச்சிட்டு போயிருக்குண்டா. எந்த அளவு தண்ணி எவ்வளோ வேகங்களாக வந்திருக்கும். அப்படியே இங்கே பக்கம் தான் ரோட்டெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருக்குன்றவங்க. நான் எந்தெந்த ரோட்டுண்டு அப்படியே உங்களுக்கு பார்ப்போம், உடஞ்சிருக்கா இல்லை சும்மா வதந்தியை கிளப்பிட்டானுல்ல. இங்கே பக்கம் தானே ஒரு ரோட்டு உடஞ்சிருக்கின்றனர்.
எப்படி சுற்றிட்டு போய் மேலே தண்ணி
எங்கே இங்கே இதுக்கு பனைமரத்துக்கு மேலே போயிருக்காடா தண்ணி.
வரதுக்கு மேலே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், my God, இதை கொஞ்சம் காட்டுறேன் ப்ரோ. இங்கே பாருங்க, 0.5 கொஞ்சம் போட அப்படியே. இந்த பனைமரம் இருக்குது தானே, இப்போ வண்டில் போடு ப்ரோ. இங்கே இருங்க, இந்த பனைமரத்துக்கு மேலால தண்ணி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலால. அப்போ இங்கே இருக்க மக்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, எப்படி தண்ணி போயிருக்குண்டு. இதெல்லாம் கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு பிறகு நடந்தது. ஆனால் ஒன்று தெரியுமா, இங்கே வந்து பழமையாக வந்து தண்ணி நிற்கிற இடம் தான் இது வந்து கூடுதல். ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி நிற்கிறல.
ஆனால் அவ்வளோக்கு தண்ணி நிற்கிறல.
இந்த இருங்க, இங்கே அவங்க ரோட்டில் உடச்சிட்டு போயிருக்கு ஃபுல்லாக. அது உடச்சிட்டு போட்டால் இவங்க உடச்சி விட்டாங்களா தெரியல. இங்கே என்ன ரோட்டெலாம் வெடிச்சு வெடிச்சு கடந்ததை பார்த்தேன் நான்.
இல்லைடா, தண்ணியை சுற்றி இந்த பக்கம்
இதெல்லாம் தண்ணி வந்து இங்கே உடச்சி தாண்டா போயிருக்கு ஃபுல்லாக. இங்கே இருங்க,
இந்த காண அப்படி போய்
இந்த இருங்க, இந்த வாய்க்காலை பாருங்க.
ரோட்டை தூக்கி கொண்டு வச்சு இஞ்சால பக்கம்.
இங்கே இதெல்லாம் அப்படியே ரோட்டை தூக்கி தூக்கி உடச்சிட்டு வந்திருக்கு. இன்னும் இறங்குடா ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், வடிவேல்ற படத்தில் சொல்கிற மாதிரி, கிணத்த காலனி சொல்கிற மாதிரி நம்ம ஊர் ரோட்டை காலில் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டை காலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்து அப்படியே தூக்கி ரோட்டை அங்கால பக்கத்தால் புரட்டி வச்சுட்டு போயிருக்கு.
இல்லை, அங்கே ரோட்டு பிள்ளையா போட்டிக்காங்களா, தூக்கி இஞ்சால பக்கம் போட்டு.
ஓ, அதுக்கேற்ற மாதிரி ரோட்டை தூக்கி அங்கால வச்சுட்டு போயிட்டு. நான் ஜோக்கா சொல்ல, சீரியஸாக தான் ஜோக்கா சொல்லிட்டு இருக்கேன். இது எந்த அளவு தாப்பத்தில் அந்த ரோட்டை போட்டிருக்காங்கன்ட்டு அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் காட்ட தான் போகிறேன்.
டேய், பணங்கண்டை பிடுங்கி கொண்டு அந்த கம்பியில் வச்சு
அந்த இடத்துல பணமாமே தேவை தூக்கி வச்சு வச்சிருக்கா. கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க. ஆக்களை எப்படி ரோட்டை எப்படி புரட்டி வச்சுக்கிட்டு பாருங்க. நிப்பாட்டுற அப்புறம் காட்டுவோம்.
போகிறது பைக் கழுவுறதுக்கு நம்ம திருப்பி போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி ஒரு எங்கேயும் பார்த்துருக்கீங்களா?
இது எந்த அளவு ரோட்டை பாருங்கள் சேதப்படுத்தி போய். இது வந்து வெல்லாவெளி மண்டூருக்கு போகிற ரோட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெல்லாவெளி மண்டூருக்கு போகிற ரோட்டு. இங்கே இருங்க, ஒரு பனை மரத்தையே பிடிங்கிட்டு கொண்டு வச்சுக்க. என்னடா அடுத்து என்னடா இது அந்த மட்டை இதுகள் ஆனால் எங்கே இருங்க, இந்த ரோட் ஃபுல்லாக அப்படி தான் உடஞ்சிருக்கு.
பனைமரம் இல்லை, அதுக்குள்ள இருக்கிறது பனை மட்டை அந்த இதுல போய் கொண்டு அப்படியே சுருட்டி
இடையில அந்த பாலத்தில் நிலவரம் என்ன மாதிரியோ தெரில, அதையும் நம்ம போய் பார்ப்போம். பாலத்தில் நிலவரம் என்ன வண்டி கிட்டத்தட்ட அந்த தொங்கல் மட்டம் தாக்கல் நிற்காங்க தானே, அது மட்டும் அப்படி தான் இருக்குது. பாருங்க என்ன ப்ரோ
என்ன சொல்லி போனாங்க
என்ன சொல்கிறாங்க மக்கள். இந்த கிட்டத்தட்ட இந்த இதுக்கு பாலத்துக்கு மேலே தண்ணி வந்து ஃப்ரெண்ட்ஸ், அது வந்தபடியாக தான் இதை உடஞ்சிட்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த போக்கை பாருங்கள், போக்கோட நிலைமையை. இரவு நேரம் பாராக்கள் கொஞ்சம் அவதானமே வாங்க. ஆ
எப்படி போட்டா போய்ங்க ரோட்டை உடைச்சிட்டு போறேன்டா.
எவ்வளோ போஸ்ட்டில் தண்ணி போயிருக்கும், அப்போ எப்படி ஆட்கள் இழுத்துருக்கும். சரி பாருங்க, இழுத்து உடச்சிட்டு போயிடுச்சு. இடையில வாராக்கள் கொஞ்சம் அவதானமே வாங்க, ரோட்டு கொஞ்சம் உடஞ்சிருக்கு, மோசமாக இருக்குது. ஓவர் ஸ்பீடில் வந்தீங்கன்னா சரி கதை முடிஞ்சு. அந்த மரத்தில் மட்டத்துக்கு தண்ணி வந்திருக்காடா ஃப்ரெண்ட்ஸ், மேல் மட்டத்துக்கிட்ட வந்திருக்கு போல தண்ணி.
மேல் மட்டத்தில் வந்து இது வாங்கி தெரியும்.
இங்கே வருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆளை தாக்குற அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. சே கடும் மழை தான் பெஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மழை பெஞ்சிருந்தா கூட இந்த அளவு வெள்ளம் வந்துக்க மாட்டேன் தெரியல. இருக்கிற கதவெல்லாம் திறந்து விட்டு ஊருக்குள்ளே தண்ணியை கிள்ளியை பாய்ச்சி ரோட்டை கிட்டெல்லாம் உடச்சி இனி இந்த ரோடு செய்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆக போகுது தெரியல. இப்போ தான் ரோட்டை செஞ்சு உடைச்சாங்க.
இந்த வெள்ளாமையெல்லாம் போய்
இந்த ரோட்டை கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் கவனமாக வாங்க. மொட்டை டயரோட வந்தீங்கடா காற்று போயிடும். ரோட்டு அவ்வளோ மோசமாக இருக்குது, இங்கே உடஞ்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ தண்ணி இழுத்துருக்குண்டா பாருங்கள். அப்போ அந்த அளவுக்கு. ஆனால் வெள்ளாமல் செஞ்சாகிற வெள்ளாமை காணி பாவண்டாப்பா. நாங்கள் அந்த வரும்போது உழவு அடிச்சு கொண்டிருந்தவங்க வெள்ளாமை விதைச்சிருக்காங்க என்னன்னு தெரியுது இல்லை. அவ்வளோத்துக்கு தண்ணி மட்டம் மட்டமாக இருக்குது ஃபுல்லாக. அந்த முன் இந்த ரோட்டை நான் கொஞ்சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ அந்த ரோட்டு மேலால் போட்ட மாதிரியே கிடக்கு.
5 நாளைக்கு 5 6 நாளைக்கு
எனக்கு இந்த ஃபீலிங்கு உடஞ்சி கிடக்குங்க. சும்மா சும்மா கிடக்கு அந்த ரோட்டெல்லாம் பார்த்தீங்களா.
அதாவது தூக்கி வச்சிருக்கல
இங்கே கரண்ட் கம்பி கொஞ்சம் ஏறுற ஒரு இதெல்லாம் கரண்ட் கம்பி இப்படி கிடக்கு.
கரண்ட் கொண்டு
இதில் வந்து அந்த இவங்க வந்து பார்த்தாங்களா தெரில, கரண்ட்டுக்குரியாக்கள் கரண்ட் ஃபுல்லாக எடுப்புறோம். அப்படியே கொஞ்சம் அவதானம் மறங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் போட்டை கிட்ட வந்து மீன் பிடிக்க போகிறேன் கிட்ட போகாதீங்க. லைனாக கொடுத்துருக்காங்களா சும்மா கிடக்கான்றது தெரியல. இதெல்லாம் நிமித்தி நீ வைக்கிறேன்டா, நீ தண்ணி வத்தணும் என்னடா. இப்போ இந்த லைனை கட் பண்ணியிருந்தாங்க தான் கொடுத்துப்பாங்க.
ஆ
அப்படி நாங்களும்
ஏன்னா பெரும்பாலும் இதுக்கு லைனை கட்டாக தானே வேணும். இப்போ இதெல்லாம் கரண்ட்டு பாயும் டக்குண்டு, சின்ன சின்ன பவராக பாயாது. யாருங்க இதெல்லாம் முதல் உடஞ்ச ரோடு தான் இது.
இதே தூக்கல புரியுது.
அதுக்கு பழசு தேவையில்லையா, புதுசாக தான் ஆசைப்படுது மக்களை, மனுஷன் மாதிரி புது புது ஆக்களை தூக்கிட்டு போகுது. இங்க இதெல்லாம் இப்போ ரோட்டு உடஞ்சிருக்கு, இதெல்லாம் உடஞ்சிருக்கு. இப்போ எங்கேயோ கடந்த பணங்கட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து ஒதுக்கி இருக்கு வருது. இங்கே வெள்ளாமல் எந்த இருக்கு, வெள்ளாமல் இங்கே விதைச்சதை பாருங்க, ஃபுல்லாக சேதம். எவ்வளோ நட்டு இருக்கு, எத்தனை லட்சக்கணக்கான காசுகள் அநியாயம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான காசுகள் அழிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ அரசாங்கம் இதுக்கு என்ன நஷ்ட ஈடு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியாது. இப்போ புது புது அரசாங்கம் வந்திருக்கு, பாவம் என்ன செய்கிறாங்க தெரில. அங்கே பக்கம்லாம் போகலாம் தான். அங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொம்பலாக இருக்கும், நமக்கு போயிடல, அது ரோட்டுகளை மோசமாக இருக்கும். இங்கே கொஞ்சம் கொங்கு ரோடு தார் ரோட்டு ஓடியா இங்கே ஓகே, மற்ற ரோட்டுக்கெல்லாம் போயிடாது. அதுவும் இந்த ரோட்டை கொஞ்சம் கவனமாக வாங்க, மற்ற நேரங்களே வரையிலாது. இந்த ரோட்டை ஒரு சாய் குறுக்கால மரக்கால இன்ஜினியர் போட்டிருக்காரு. அது வேறு இந்த முன்னுக்கு பாருங்க சாய் உடஞ்சி போய் கிடக்கு.
நீ போயிட்டு வா.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோட்டில் கொஞ்சம் எடுத்தியாடா வழியா, கொஞ்சம் அவதானமாக வாங்க. கீழே வாராக்கெல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு ஏனோ தான் ரெண்டு மாதிரி கிடக்கு. இது நம்பி போயலாம் கிடக்கு. இதுக்கு மேலே நான் ஏறி அது உரியாக்கள் யாரும் வந்து பார்க்காம அப்படி இருக்காங்க. எவ்வளோ நிறைய பேர் அந்த ஸ்பீடை வந்து பாலத்துக்குள்ள மோதக்கூடிய வாய்ப்புகள் அடங்கி இதெல்லாம் உடச்சிட்டு போயிருக்கு ரோட்டெல்லாம் அப்படி ஃபுல்லாக. இந்த கட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே பாருங்க, இதெல்லாம் ரோட்டை உடச்சி அள்ளிட்டு போயிருக்கு. இங்கே இருங்க, இதெல்லாம் இப்போ வந்து சமப்படுத்திட்டு போயிருக்காங்க.
ரோட்டை கீழே வந்து
ரோட்டு கீழே பிச்சை எடுத்து போய் போகிறதுக்கு அந்த இட வசதி இல்லாமல் அது அப்படியே
இல்லாம இல்லை, கீழே விட இருக்க அதுக்காக
அதை சொல்லலை, மேலே ஒரு இட வசதி போக்குவரத்து அப்படி மாதிரி செட் பண்ணியிருந்தா தண்ணி உரிய இடத்துக்கு போயிருக்கும். அது இது என்ன ரோட்டை ஒழுங்கா போடலை, ஒரு 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு கணத்தில் போட்டுருக்காங்க நினைக்கிறேன். வேலையில் நடந்து கொண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பார்ப்போம் எந்த அளவு நடக்குது. இப்போ நம்ம மண்டூருக்குள்ளே வந்து என்ட்ரி ஆக போகிறோம். மண்டூர் இதுதான் நம்ம என்ன கையெல்லாம் காட்டி நிப்பாட்டாங்க. அங்கே எல்லாம் ரோட்டில் முடிஞ்சோ. இதுக்கு என்ன எங்களுக்கு என்ன சம்மந்தம்? அந்த சைட்டால் போயிட்டு வந்தாங்க நாங்கள். அதில் தானே ஐயா நாங்கள் போவெடுத்தோம்.
காணடிகள் இருக்கு, மடு தோண்டி வச்சுக்கிறா, மடு திறவு மாதிரி தான்.
ஓ இங்கே வந்து இங்கெல்லாம் பக்கம் பாருங்க, வெள்ளாமை எல்லாம் சரி.
முன்னுக்கு பார்த்தா
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்க, இங்கே முன்னுக்கு தெரியுதா தெரியல உங்களுக்கு? தெரியுதா? பெரிய அந்த எங்கேயோ போர்க்களத்தில் போகிற இதுகள் மாதிரி. வெளிநாட்டு வழியை பார்த்தீங்கன்னா அந்த அண்டர் கிரவுண்ட் ஒன்று செய்வாங்க எப்பயாச்சும் உலக நாட்டு வந்து. இங்கே என்னடா இது, இதைத்தான் அண்டர் கிரவுண்ட் அத்தியாரக்கள் அப்படியே தெரியுது கீழே சீமெண்டே போடல, எல்லாம் சும்மா வச்சிருந்துருக்காங்கல்ல. என்னடா இது,
தண்ணி இல்லை, கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
பனைமரத்தில் வேர் தெரியுது, அடி வேர் தெரியுற அளவுக்கு தோண்டிட்டு போயிருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக வெள்ளாமெல்லாம் சரி ஃபினிஷ் எல்லாம் முடிஞ்சு. 2-3 நாளைக்கு அதுக்கு மேலே தட்டி போடாது என்ன செய்யும், ஒன்றும் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ காட்டு வெள்ளங்கள் வெள்ளம். என்னடா ஏதோ முதுகில் தட்டினேன்,
என்ன கட்டுப்பட்டு
என்ன செய்கிறாங்க,
போகிறோம்.
என்ன செய்கிறாங்க? மட்டத்து மட்டம் தண்ணி ஓடி இருக்கு. இந்த ரோட்டு இதுக்கு மேலே தண்ணி வந்தாண்டா இருக்கு, ஃபுல்லாக உடஞ்சிருக்கு ஃபுல்லாக. இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம மண்டூருக்குள்ள வந்துட்டோம். நீங்கள் களுவாஞ்சிக்குள்ள வந்து மண்டூர் மட்டும் சேஃப்டியாக வரலாம். ஆனால் ஒரு சில ரோட்டுகள் வந்து உடஞ்சிருக்க காரணத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரோட்டில் வரும்போது கொஞ்சம் மெதுவாக வரணும். இரவு நேரத்தில் வரும்போது கொஞ்சம் கவனமாக வாங்க, லைட்டுகளை போட்டு வாங்க, இல்லாட்டிங்க ரோட்டுக்குள்ளே மிஸ் ஆயிடுவீங்க. அதாவது ரோட்டு வந்து கொஞ்சம் சேஃப்டி இல்லாத காரணத்தால் பெரிய வாகனங்கள் கொண்டு வராங்க, கொஞ்சம் அவதானமாக வாங்க. எந்த டைம்லையும் வாகனத்தை புரட்டி போடக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியே வந்து சேருங்க, சேஃப்டியாக வாங்க. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் ஓரத்தில் போனால் கூட புரட்டி விட்டு வந்தீங்கடா, அந்த அளவு இதுகளாக இருக்குது. நான் உங்களுக்கு கடைசி இன்ட்டில் அதை பற்றி உங்களுக்கு ஒரு அப்டேட் தாரேன். ஒருத்தர் தண்ணி ஏந்து வந்திருக்காரு, பெரும்பாலும் இல்லைண்ணே ஏற்று தானே ஒருத்தர். அங்கால ஃபுல்லாக நம்மளோட ஏரியா முற்றிலும் தாண்டி விட்டு அப்படியே என்ன செய்யலாம் ரோட்டில் வச்சு கேர் ரோட்டில் வச்சு மீன் விளையாடுறான். என்னடா அது கழுத்தி கழுத்தி ரோட்டில் பாஞ்சு தெரியுதா?
தூங்கிட்ட விடத்தாங்க அதை பார்த்தேன்.
இங்கே பாருங்க பைக்கெல்லாம் இழுபடுது. ஏண்டா நிறைய பைக் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிட்டு இப்போ மழைக்குள்ளே இல்லை வெள்ளத்தில், சாரி வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே போயிட்டு.
நிறைய பைக்கு தண்ணிக்குள்ள நீச்சல் அடிச்சிக்கு இப்போ கராச்சி கொண்டு வராங்க.
அதுதான் இப்போ கராச்சே
உள் நீச்சல் அடிச்சு ஒன்னே மாதிரியே
எல்லாரும் இப்போ கராச்சிக்குள்ளே கொண்டு போய் திருடுறாங்க. இப்போ நம்மளோட பைக்கில் தான் இறக்கலை களத்தில், நாங்கள் அப்படியே சேஃப்டியாக வச்சுட்டோம். கொண்டு வந்து களத்தில் இறக்க விடலை. போன முறை இறக்கிறோம் நாங்கள் மலைக்கு வெள்ளத்தில் இருக்கிற இந்த வெள்ளத்துக்குள்ள இறக்கலை. இந்த வெள்ளம் வந்து ஆபத்தான வெள்ளங்கள், அதால் நாங்கள் இறக்கலை. ஆனாலும் கராச்சி பக்கம் ஒருக்கா கொண்டு போகணும் ஆக்கலை.
காட்டி கரிச்சு வைக்க வரும் நல்லா.
ஓ, ஆனால் மழை விட திரும்பி வச்சா திரும்பி இதாகும். என்னடா
நல்ல வெயில் அடிக்குது.
நல்லா வெயில் வச்சு வெட்டா வெட்டா இருக்கட்டும். இதெல்லாம் போனால் நம்ம மண்டூர் கிராமங்களுக்கு போகலாம். நம்ம மெயினாலேயே போய்
மெயினாக வர
மெயினாலேயே வாரோம். ஊருக்கால இதால் போனால் நம்ம ஊருக்கால போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊருக்கால போகலை இன்றைக்கு, நம்ம அப்படியே மெயினால வரப்போகிறோம். ஃபுல் ரூட்டில் நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம். இந்த ரூட்டில் ஓகே, ஏன்னா நாங்கள் தான் வீடியோ போட்டோம். அப்போ நாங்களே தான் இதுக்கு ஒரு வழியை காட்டணும். பிறகு இப்போ எங்களை நம்பி நிறைய பேர் போகாமல் இருந்தீங்கடா, அதுக்காகவே நாங்கள் வீடியோக்களை போட்டு சரிப்படுத்தி கொண்டிருக்கோம் எங்களை நாங்களே. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஏன் நம்ம ஒரு ரிஸ்க் எடுத்து போகணுமாடா அடுத்தால? கண்டிப்பாக ரோட்டை கொஞ்சம் பார்த்துட்டா போயிட்டு ஏண்டா இங்கே கொஞ்சம் இப்போ நம்ம இப்போ மன்று ஊருக்குள்ளே போயிட்டு எப்படி தண்ணியில் கிடக்க என்ன மாதிரி பார்க்க போகிறோம். நேராக ப்ரோ, என்ன மாதிரி போகலாமா அதில்?
இதுதானே ரேஸ் பண்ண அதுக்கு பொம்பளை கிடக்கு தானே
ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோட்டுக்குள்ள என்னண்டா அந்த ஆற்று வாழைக்கால பைக் இதாக வருது, அப்படியே கிரி வருது ஒரு சாதியா. எல்லாரும் இடம் மறைச்சிருக்கோம். என்ன ப்ரோ என்ன மாதிரி வாரம் இல்லையே.
போயிலாண்டா கட்ட நீங்க.
சரி ரோட்டை காலையெல்லாம் முடிஞ்சு போகலானே, உடஞ்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம மன்று கோயில் அடிக்கிட்ட வந்துட்டோம். இதை போனால் அந்த அளவுக்கு மன்று கோயில் அப்படியே எங்கேயோ மரம் எங்கடா விழுந்துக்கு
கூட வை உள்ள எந்த தண்ணியும் நிற்க முடியாது.
ஏறுங்க. இது நீங்கள் பார்க்குற வந்து பார்த்தீங்கன்னா மண்டூர் முருகன் கோயில். ஏதோ மரத்தை அப்படியே அடியோட பிடுங்கி வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக பெஞ்ச மலைக்கு அப்படியே எத்தனை வருஷங்காலம் கூடி கடந்தது. ரொம்பவும் பழமை வாய்ந்த மரம். இங்கே பாருங்க,
வண்டெல்லாம் படி நிறுத்திட்டாங்க மாதிரி.
ஆளுங்கடா நிமித்துற நிமித்துற மாதிரியா இருக்குது.
கோயில் ஃபுல்லாக உள்ளுக்குள்ளெல்லாம் வெள்ளம் இருந்துக்கு நல்லா. இப்போ மத்திரிக்கு போல தண்ணி என்னடா. வாங்க ஊருக்குள்ளே பார்ப்போம் என்ன மாதிரி நிலவரம். ஆடுறாப்பா எந்த டைமில் பூசுற? என்ன ப்ரோ போனால் குறுக்கால போகுது.
பாபி போட்டு
போனால் எது போனாலும் குறுக்கால போனாலும் நம்மட காரியத்தை கண்ணா இருப்பானே. அப்படியா வெள்ளம் நின்று ஓடிக்கடா ஃபுல்லாக. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இதை விட அங்கே அப்படியே வீடியோவை முடிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே மண்டூரில் அடுத்துருக்கோம், அங்கே பெருசாக ஒரு சேதம் இல்லை. என்ன நம்ம இன்றைக்கு ஃபஸ்ட்டு ரோட்டை தான் பார்த்துட்டு வரோம். இதெல்லாம் போகலாமா போயிடாதா அதுக்கு அதை அடுத்து நாங்கள் ஏன் மண்டூர் கோயிலுக்குள்ளே வந்த காரணம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பழமை வாய்ந்த மரம், ரொம்ப நாள் கூடி கிடந்த எத்தனை வருஷமாக கிடந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சரிஞ்சு விழுந்துச்சு. வேரோட முறியல் வேரோட சேர்ந்து கிளம்பிட்டான் அப்படியே ஃபுல்லாக.
கோயிலுக்கு அடியில் ஏறி போகல, மேலே கோயில்.
அதான் உங்களுக்கு எடுத்து காட்டினா. சரி ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கிங்க. ஓகேடா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, எல்லாருமே சேஃப்டியாக இருங்க.